ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் நம்ம சேனலில் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த வீடியோ தாங்க. ஆமாங்க, தீபாவளி வரப்போகுது இல்லையா, பட்டாசு வீடியோ தான். அதுக்காக தான் நம்ம sivakasi க்கு வந்திருக்கோங்க. இங்கே எஸ்கே கிராக்கர் வேர்ல்டு அப்படின்ற கடைக்கு வந்திருக்கோங்க. டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க, உங்கள்கிட்ட என்னென்ன புது வெரைட்டியான பட்டாசெல்லாம் இருக்குது, எவ்வளோ ஆஃபரில் தரப்போகிறாங்க, என்னென்ன வேரியண்ட்டெல்லாம் இருக்குது, டெலிவரி எப்படி தராங்க, எல்லாமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. வாங்க, டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Old Monk thirty shot.
இது V S O P fifty shot.
Imperial Blue repeating shot.
இது officer size repeating shot. Hi friends, நம்ம வந்து எஸ்கே crackers world இந்த வருஷம் தீபாவளிக்கான எல்லா விதமான பட்டாசுகளும் வந்து வந்திருக்கு. அது என்னென்னு நம்ம பார்த்துருவோம்.
நம்மள்ட்ட டெலிவரி இதெல்லாம் எப்படிண்ணா?
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பட்டாசு கிடைக்கும். நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் பிஃபோர் ஒரு டூ டேஸ் முன்னாடி ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு உங்களுக்கு கரெக்டான முறையில் வந்து நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். வந்து இப்போ வந்து அஸ் யூஸ்வல் வந்து தீபாவளி வந்ததுனால நம்ம வந்து ரெகுலராக டிரான்ஸ்போர்ட் போய்கிட்டு இருக்கோம். நம்ம ரெகுலராக வந்து பட்டாசு எல்லாத்தையும் சப்ளை பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு ஃபுல்லாக பாண்டிச்சேரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருக்குது.
உங்களுக்கு வெப்சைட் எதுவும்?
நம்மளுக்கு வெப்சைட் இருக்குது, S K crackers world dot com. அதில் போய் நம்ம ஆன்லைனும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா ஜில் ஜங் ஜக்கு, இதில் மூணு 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 இது இருக்கும் நம்ம ஒரு இதுக்குள்ள பாக்ஸுக்குள்ளே. அது என்னென்ன ஃபங்க்ஷனு அப்படிங்கிறத இந்த மாதிரி தான் ஃபங்க்ஷன் வரும்.
ஓகே.
இதில் வந்து பாப்கார்ன் ஃபவுண்டன்ஸ் பாப்கார்ன் ஃபவுண்டன்ஸ்னு சொல்லிட்டு இது சின்ன பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி வாங்கி வெடிப்பாங்க. இது நான் வந்து அப்படியே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் புதுசாக மொபைல் வெரைட்டிலாம் வந்திருக்கு.
ஓ,
மொபைல் வெரைட்டி இப்போ பார்த்தீங்கன்னா சாம்சங்கு, ஐஃபோனு, ஓப்போ,
இதெல்லாம் புஷ்பானமாண்ணா?
ஆமாம் புஷ்வான டைப் தான். ஓப்போ, விவோ ஒரு பீஸ் தான் வரும், ஒரு பீஸ் தான் வரும்.
இப்போ இது ஒரு பாக்ஸில் எத்தனைண்ணா வரும்? ஒரு பீஸ்.
அதாவது ட்ரெண்டிங் அந்த அந்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங் ரெடி பண்ணுறாங்க.
ஓகே
அதை வச்சு அந்த அந்த வருஷம் மார்க்கெட் நல்லா மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு அதுக்காண்டி.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bat ball, M R F bat ball.
இது எந்த மாதிரிண்ணா ஃபங்க்ஷனு?
இதில் வந்து ஸ்மோக் வரும். இது பார்த்தீங்கன்னா பற்ற வச்சிங்கன்னா ஸ்மோக் வரும். இதில் இருந்து கலர் இப்போ ஸ்மோக் மாதிரி வரும்.
சரி.
ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு கலரில் வரும்.
ஓகே
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்சில் டைப் மாதிரி ஸ்பார்க்கிங் வரும் பேட்டில் வந்து.
ஓகே ஓகே okay okay.
அதனால் இது M R F bat and ball வந்து பார்த்தீங்கன்னா சன்ட்ராப்ஸ்.
இதுவும் புஷ்பான மாதிரி தான்.
ஆமாம், குழந்தைகளுக்கு பிடிக்க குழந்தைகள் ஐட்டம் தான் அது எல்லாமே.
ஓகே
சன்ட்ராப்ஸுங்கிறது ஒன்று. அதே ஸ்டாண்டர்டில் வந்து டைமண்ட் மைன்.
ஓகே.
அதே இதில் ஸ்டாண்டர்டில் டோல் ஷாட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கலா ஃபயர்ஸில் வந்து இது வந்து பென்சில் டைப்பு, இது வந்து ஹைலைட்டு, இது வந்து ஃபயர் லைட்டு, இது வந்து ஃபயர் லைட்டு, இது பார்த்தீங்கன்னா வாட்டர் லைட்டு, இது வந்து மேஜிக் லைட்டு. இது நாலு ஃபங்க்ஷன் இருக்குது.
இது எல்லாமே புஷ்பானம் மாதிரி தான்.
ஆமாம், இது வந்து பென்சில் டைப்பு. ஆமாம், பேன்சி பென்சில் டைப்பு.
பென்சில் டைப் கையில்.
அதான் சின்ன குழந்தைங்க படிக்கிற மாதிரி தான் எல்லாமே வந்து நம்மளோட இது இருக்கும்.
ஓகே.
அதுக்கான சின்ன குழந்தைகளுக்கான மெயினாக சொல்கிறேன் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்போ ரெட் அண்ட் க்ரீன். இது வந்து இதில் அது சின்ன பென்சில் டைப் வந்து இது வந்து சின்னது. இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பெருசு. அதிலேயே வந்து குழந்தைகளுக்கு வந்து கை தூரமாக இருந்து பிடிக்கிற மாதிரி, குழந்தைகள் படிக்கிற மாதிரி இதுவும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ், அவெஞ்சர்ஸ் இது வந்து இது இன்னொரு வெரைட்டி. இதில் வந்து லாவா ரெடோ அண்டு இது வந்து த்ரீ பீசஸ் இருக்கும். இந்த இதில் த்ரீ விதமாக ஃபங்க்ஷனும் இருக்கும். இது ராஜ்கலா இதில் வந்து சோட்டு பவுண்டைன். இதில் அஞ்சு இது அஞ்சு வெரைட்டி இருக்கும் மொத்தம். டூல்ஸ் லைட் இதில் அஞ்சு அஞ்சு கலர் மொத்தம் வந்து அஞ்சு வெரைட்டி இருக்கும், அஞ்சு கலரில் வரும். இது டாம் அண்ட் ஜெரி, குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி தான் பேரும் இருக்கும். டாம் அண்ட் ஜெரி இதுவும் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி தான். ஹலோ கிட்டிங்கிறது வந்து இது பவர் ரேஞ்சர்ஸ். இது அஞ்சு இது இருக்கும், அஞ்சு ஃபங்க்ஷன் இருக்கும், அஞ்சு கலரில் வரும். இதுவும் ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஈமுன்னாலே ஃபேமஸ், ஈமு கோழி ஈமு கோழின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ட்ரெண்டிங்கில் இப்போ ஈமு எக் இருக்குது நம்மகிட்ட ஃபங்க்ஷன் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூவ்மெண்ட்டில் இருக்குது, நல்லா வந்து ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இது வந்து நைன்ட்டி வாட்ஸ் வாழா, மினி வாழா மாதிரி டிஜிட்டல் இது மாதிரி இருக்கும். இது வந்து வாழா வந்து இது வந்து மணி பேங்குன்னு சொல்லுவாங்க. வெடிச்சிங்க பார்த்தீங்கன்னா ம அமௌண்ட்டாக வந்து விழுகும். ஆனால் வந்து வந்து எடுத்து வீட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க, ஆனால் செலவு பண்ணிடுறாங்க எதுவும். இது ஓல்ட் is gold. அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபேமஸான ஒரு வெடி. அது மாதிரி அதை வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மேக் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்கும் ஃபங்க்ஷன் வந்து.
ஓலவெடி.
ஆமாம், ஓலை வெடி. இது வந்து ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீல். சக்கரை வந்து நார்மலாக சுற்றும், இது வந்து ட்ரையாங்கிளில் சுற்றும் இந்த சக்கரை வந்து.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா டோலு போலு. இது வந்து கீழே பவுண்டைன் மாதிரி வந்து மேலே ஒரு ஷாட்டு வெடிக்கும். இது வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து.
ஓகே
அதில் இன்னொரு வெரைட்டி ஜூப்ளி பூப்ளி. இதுவும் கீழே வந்து பவுண்டைன் மாதிரி இது வந்து மேலே போய் ஒரு ஷாட் வெடிக்கும். கலர் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இது வந்து கலர் வேறு மாதிரி வரும், இதனோட கலர் வேறு மாதிரி வரும். இது வந்து ட்ரை கலர் பவுண்டைன், ரவிக்கனால ட்ரை ட்ரை கலர் பவுண்டைன். மொ அஞ்சு பீஸ் இருக்கும் மொத்தம் ஒரு பாக்ஸில். இது வந்து ஆறாயிரம் பவுண்டைன். இது ஒரு வாழை எப்படி சவுண்டு வருமோ அந்த அளவுக்கு இதில் வந்து எஃபெக்ட் இருக்கும். ஒரு பவுண்டைனாலும் வாழை எஃபெக்ட்டுக்கு இந்த சவுண்டு வரும். புஸ்வானம் தான் நல்லாயிருக்கும். இது வந்து ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ். இதில் வந்து நம்ம ஃபயர் பண்ணோம்னா இந்த கம்பி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விரிஞ்சிடும். ஃபயர் பண்ணி வந்து வாழை வரும்போது இது வந்து ரொட்டேட்டிங் மாதிரி ரொட்டேட்டிங் டைப்பில் வந்து ஸ்பார்க் ஆகும், உங்களுக்கு சுற்றி வரும். அதான் இதுதான் ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ். இப்போ நார்மலாக புஸ்வானம், புலவர் பாட்டு பிக்கு பார்த்தீங்கன்னா இது அசோகா, இன்னும் ம மதரசில் இருக்கிற அசோகா. இது வந்து ஸ்பெஷல் ஸ்பெஷல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் சூப்பர் டீலக்ஸ்னு வரும். இதில் ரெண்டு பீஸ் கொண்ட டீலக்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது அஞ்சு பீஸ் கொண்ட இது டீலக்ஸு, அஞ்சு பீஸ் கொண்டது. அதில் கலர் கொட்டி இருக்குது, மார்ஸ் பிராண்டில் கலர் கொட்டி. அதில் சூப்பர் டீலக்ஸ் இருக்குது.
Joker brand super deluxe. மதர்ஸில் படா பிக்காக்கு.
இது என்ன மாதிரி?
இது மயில் தோகை மாதிரி அஞ்சு அஞ்சு அ- அ- அஞ்சு இதெல்லாம் வந்து விரியும். ஏன்னா ம- எல்லா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஃபயர் வைக்கணும்னு தெரியாமல் இங்கே வச்சிடுறாங்க. அதனால் இங்கே சென்டரில் வச்சா தான் இது மயில் தோகை மாதிரி விரியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிங்கன்னா அது ஒவ்வொன்றா இங்கிட்டு போகும்போது அது மயில் தோகை மாதிரி உங்களுக்கு தெரியாது. அதனால் எப்பவுமே அந்த சென்டரில் தான் பார்த்து வைக்கணும். வைக்கும்போது அது மயில் தோகை மாதிரி விரிஞ்சு வரும் உங்களுக்கு. இது மதர்ஸில் செவன் ஷாட்டு.
மேலே போய் வெடிக்கும்.
நம்ம மேலே போய் வெடிக்கிறது தான். இது வந்து சின்ன ஸ்பின்னரு. இது பெசல்னு சொல்லுவாங்க ஸ்பின்னரு.
பிளாஸ்டிக்கில் வரும்.
ஆமாம், பிளாஸ்டிக்கில் வர்றது. இது வந்து டீலக்ஸ் டீலக்ஸ் ஸ்பின்னர். இது வந்து டபுள் பால். மதர்ஸில் வந்து டபுள் பால். ஹார்ட் குழு பேர் வந்து.
மேலே போய் ரெண்டு.
ஆமாம், மேலே போய் ரெண்டு பால் வந்து வரும் அந்த இது. இதில் மதர்ஸில் வந்து செவன் ஸ்டெப்பு. மேலே போய் வந்து ஒரு பந்து போய் ஏழு ஸ்டெப்பில் வெடிக்கும் இது வந்து. ஆமாம் ஆமாம் இது மூன்றில் வந்து சிங்கிள் சிங்கிள் பால்.
கலர்ஸ் டிஃபர் ஆகும்.
ஒவ்வொன்றும் ஒரு மொத்தம் ஆறு வெரைட்டி இருக்குது.
ஓகே,
ஆறும் ஆறு கலரில் வரும். இது வந்து நயா. இது வந்து சிங்கிள் டேப் தான். இது வந்து ஸ்டீமன் கம்பெனிக்குரியது.
சிங்கிள்.
நயா நல்லா கலர்ஸ் டிஃப்ரெண்ட் வரும்.
இதுலேயும் கலர்ஸ் டிஃபர்.
Tamil தலைவர்
Tamil Thalaivas,
Bangalore Bulls,
Dabangg Delhi,
Telugu Titans,
P U B G,
Kantara. இது வந்து கம்பி மத்தாப்பு. இது ஐம்பது எலக்ட்ரிக்கு, இது ஐம்பது கலர். அதில் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது கலரு, முப்பது எலக்ட்ரிக்கு, அதில் முப்பது க்ரீனு, முப்பது க்ரீனு, அதில் முப்ப பதினஞ்சு எலக்ட்ரிக்கு, அதில் பதினஞ்சு க்ரீனு, அதில் பதினஞ்சு கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து சென்டிமீட்ரு, பத்து சென்டிமீட்டரில் ஒன்று எலக்ட்ரிக்கு, க்ரீனு, கலரு, மொத்தம் மூணு டைப் நம்ம வெரைட்டி இருக்குது. அது மாதிரி செவன் சிஎம்லேயும் மூணு வெரைட்டி இருக்குது. இது டுவெல் ஷாட் சார். இது வந்து தேர்ட்டி ஷாட்டு, அது வந்து பதினஞ்சு ஷாட்டு, பார்ட்டி எக்ஸ்பிரஸுங்கிற பதினஞ்சு ஷாட்டு. இது அறுபது ஷாட் வந்து மேக்ஸ் இருக்குது, சூப்பர் இருக்குது. இதில் வந்து மா ஒன் டுவெண்ட்டி ஷாட்டில் வந்து நான் ஸ்டாப்பு, பேங் பேங் அப்படின்னு ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஹண்ட்ரட் ஷாட்டில் வந்து ஸ்பீடு, டூ ஃபார்ட்டியில் வந்து அமேசிங் ஒண்டரு, காட் ஃபாதர்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒன்று இருக்குது சார். ஹார்ட் ஃபாதர். அவன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஷாட்டு வந்து ரைடரு. அவரும் டுவெல் ஷாட் மல்டி கலர் இது வந்து சார். இது டுவெல் ஷாட் ஸ்டாண்டர்டில் கூடியது.
gold black. இது வந்து சிகரெட் கிடையாது, இது கலர் ஸ்மோக். இது வந்து மூணு கலர் இருக்குது.
இதுவும் சிகரெட் கிடையாது, இது ஸ்மோக் தான், கலர் ஸ்மோக்கு. இதில் வந்து மூணு கலர் வரும் மொத்தம்.
Old Monk thirty shot,
இது V S O P fifty shot.
Imperial blue repeating shot.
இது ஆபீசர் சைஸ் ரிப்பீட்டிங் ஷாட். இது வந்து வாட்டர் குயின். இது கை வச்சாலும் சுடாதுன்னு சொல்லுவோம், சுடாது. ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கிறணும். அதனால் யாரும் கை வைக்க வேண்டாம், அதை நாங்கள் சொல்லிடுறோம்.
இது வந்து ஹெலிகாப்டரு ஹெலிகாப்டரு இது வந்து பீகாக் மயில் தொகை. அது வந்து அஞ்சு ஸ்டெப்பு பார்த்தோம். இது வந்து மூ த்ரீ வரும். இந்த இதில் வந்து த்ரீ இது வரும். இது புஷ்வானம் மாதிரி தான், ஆனால் இதில் வந்து சவுண்டு வரும், மீன் சவுண்டு வரும். இதில் வந்து சைரனு இது பேர். இது வடிவேல் பிராண்டு விசிலிங் வீலு. இது வந்து சக்கரத்தில் சவுண்டு வரும் இந்த இதில் வந்து. இது வந்து விசிலிங் ராக்கெட்டு. இது வந்து ராக்கெட்டில் வந்து போகும்போது சவுண்டு போட்டுக்கிட்டே போகும். அது வந்து இது சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காண்டி நம்ம வந்து ஸ்பெஷலாக ரெடி பண்ணது. இது லூனிக் எக்ஸ்பிரஸ்ஸு. இது two sound rocket, rocket bomb. மொத்தம் வந்து நம்மகிட்ட வந்து rocket bomb, Lunic express, two sound, whistling rocket, மொத்தம் நாலு வெரைட்டி இருக்குது நம்மகிட்ட வந்து ராக்கெட்டில். இது சோனி ரிங் கேப்பு. இப்போ வந்து இந்த மாடல் ஒரு மூணு நாலஞ்சு வருஷமாக ஆகிப்போச்சு. இப்போ இன்னும் மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியல ரிங் கேப்பா அப்படின்னு என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது வந்து ரிங் கேப்பு. முன்னாடி ரோல் கேப் வச்சு அடிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ எல்லாமே கே இப்போ உள்ள ட்ரெண்டில் கேட்குறப்ப எல்லாமே ரிங் கேப் தான். இப்போ வந்து ட்ரெண்டிங் மாடல் ஃபுல்லாக ரிங் கேப் தான் வந்து இப்போ வந்து.
இதுக்குன்னே தனி துப்பாக்கி இருக்காண்ணா?
ஆ இருக்குது. இப்போ அந்த இதில் ரிங் இருக்கும். அந்த ரிங்கை வந்து அந்த இதில் வந்து ரவுண்ட் மாதிரி இருக்கும். அந்த இதில் அதோட கிளிப் அந்த இதை எடுத்து இந்த இதில் சொருவினோம்னா சொருவிட்டு லாக் பண்ணிட்டு இப்போ நம்ம டப்பு டப்புன்னு அடித்தோம்னா அது ரிங் வந்து சவுண்டு வந்து அதிக சவுண்டு கேட்கும். ரோல் கேப்போட அதிக சவுண்டு கேட்கும். நம்ம வந்து ரிங் கேப் பார்த்தோம். இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு முப்பது வருஷமாக நம்ம நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து ரோல் கேப்பை தவிர எங்களுக்கு எதுவும் தெரியாது. இப்போ இப்போ தான் எங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக தான் ரிங் கேப்னா என்ன தெரியும். இதுவும் தெரியாமல் ரிங் கேப் தெரியாமல் நிறைய பேர் இருக்கனால அந்த ரிங் கேப் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஏன்னா இது என்ன சொல் பழசை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால நம்ம ரோல் கேப்பும் வச்சுருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் எதுனாலும். இது வந்து குருவி வெடி, அதில் வந்து லட்சுமி வெடி, நாலஞ்சு லட்சுமி வெடி. அதில் நான் கோல்டு லட்சுமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிட்டோ கல்கு. அதே டூ சவுண்ட் இருக்குது, டூ சவுண்டு, அது வந்து three sound. Hydro bomb, king of king, bullet bomb, bullet bomb, Agni bomb, digital bomb. பாம்பில் வந்து ஒரு ஆறு வெரைட்டி இருக்குது. இது வந்து முப்பத்தஞ்சு ஐட்டம் வெரைட்டி. அதில் என்னென்ன பட்டாசு இருக்குது அப்படிங்கிறது எல்லா இமேஜஸும் இதில் இருக்கும். இது முப்பத்தஞ்சு வெரைட்டி வந்து. இது நாற்பது கொண்ட வெரைட்டி. அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற எல்லா படமும் வந்து இமேஜஸ் இதில் போட்டிருக்கும். இது ஐம்பது ஐட்டம் கொண்ட வெரைட்டி. அதில் என்னென்ன வெரைட்டி வந்திருக்கு, ஐம்பது ஐட்டம் என்னென்ன அது அப்படிங்கிற டீட்டெயிலாம் அதில் இருக்கும். இப்போ நீங்கள் தீபாவளிக்கு ஆர்டர் பண்ணால் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் S K crackers world dot com அதில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் ஆன்லைனில். இல்லை எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து எனக்கு ஆன்லைனில் பற்றி தெரியாது, எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு தெரியலன்னா எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு லிஸ்ட் அனுப்பிவிடும். அதில் வந்து சீரியல் நம்பர், குவான்டிட்டி என்னன்னு எங்களுக்கு எழுதி உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பில்லு வந்து எங்களோட ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க வாட்ஸ்அப்பில். அதுக்கு என்ன பேமெண்ட் வருதோ அந்த பேமெண்ட்டை வந்து எங்களுக்கு வந்து இப்போ ஜிபேவோ இல்லை ஃபோன்பே, ஏன்னா எங்கள் அக்கௌண்ட் நம்பர் வந்து அந்த லிஸ்ட்டு பின்னாடி இருக்கும். அதில் வந்து நீங்கள் பேமெண்ட் கட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தின் டூ டேஸில் த்ரீ டேஸில் உங்களுக்கு நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். ஒன் டேயில் கூட கொடுக்கலாம். அன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் இருக்குன்னா உங்களுக்கு ஒன் டேயில் கொடுத்துருவோம். இல்லைன்னா ஒரு ஒரு நாள் டிலே ஆகும்.
நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம், எங்களுக்கு என்ன ஒரு நாள் டெலிவரின்னு சொன்னீங்க, ஏன் வரலன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து இப்போ நான் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுருவோம். டிரான்ஸ்போர்ட் ஒரு நாள் முன்ன பண்ணால் கொண்டு வந்து வருவாங்க. நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்ல அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அது நீங்கள் கேட்குற ரைட்டு தான், அனுப்புவாங்களா மாட்டாங்களா உங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்னா நீங்கள் கேட்குறீங்க. நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுருவோம். அவங்க வந்து ஒரு நாள் டிலே பண்ணி ஏற்றுறாங்க, ஒரு சில டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து எதனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து சரியான பதில் அளிக்கப்படும். எல்லாரும் கேட்குறது வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி வந்து நம்மகிட்ட கிடையாது சார். இந்த வருஷம் எஸ்கே crackers வேர்ல்டில் பட்டாசு வாங்கி தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள்.